நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹவுதீஸ் வந்து இந்த ரெட் சி பகுதியில் இருக்கக்கூடிய கார்கோ ஷிப்ஸை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த கார்கோ ஷிப்பை எப்படி அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறப்ப, இந்த மேலை நாடுகளாக இருக்கட்டும் அண்ட் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளாக இருக்கட்டும் ஒரு விதமான ஆச்சரியத்தோடு தான் பார்த்தாங்க. காரணம், இந்த ஹவுதீஸ் கப்பல்களை அட்டாக் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற ஏவுகணை பலிஸ்டிக் மிசைல். இந்த பலிஸ்டிக் மிசைலை நகராத நின்றுக்கிட்டு இருக்கிற டார்கெட்டை அடிக்கிறதுக்கு மட்டுமே தான் பயன்படுத்துவாங்க. நகர்ந்துக்கிட்டு இருக்கிற கப்பல் மாதிரியான டார்கெட் அடிக்கிறதுக்கு இது வரைக்கும் யாரும் பயன்படுத்தினதில்லை. ஸோ யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை தான் ஹவுதீஸ் பண்ணுறாங்க. அப்படி இந்த விஷயத்தை அவங்க பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சது சீனாவோட தொழில்நுட்பம் தான் அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சைனீஸ் பண்ண இந்த உதவியால் அவங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையில் என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது, பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு ஏன் கப்பல்களை அடிக்க முடியாது, அண்ட் ஹவுத்தீஸ் அதை எப்படி பண்ணுறாங்க, அண்ட் சீனர்கள் உண்மையிலே தொழில்நுட்பம் கொடுத்துருக்காங்களா, அப்புறம் சீனர்களுக்கு இந்த குறிப்பிட்ட பிரச்சனையால் எந்த அளவுக்கு லாஸ் இருக்குது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல ஹவுத்தீஸ் வந்து பலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்துறது ஏன் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நின்றுக்கிட்டு இருக்கிற, அதாவது ஸ்டேஷ்னரியாக இருக்கிற டார்கெட்டை அழிக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் பயன்படுத்துகிற ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணை ஒரு பேராபோலிக் ஆர்க் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணும். அதாவது ஒரு ஆர்க் மாதிரி, ரெயின்போ மாதிரி இதோட ட்ரெஜெக்டரி இருக்கும். இப்படி இதோட ட்ரெஜெக்டரி இருக்கிற காரணத்தினால இந்த ஏவுகணை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்றத எக்ஸாக்டாக நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். இப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுனால நம்ம இந்த ஏவுகணையை ஈஸியாக இடைமறுத்து அழித்திட முடியும். ஆனாலும் உலக நாடுகள் எல்லாரும் ஐசிபிஎம்ஸை இந்த பேராபோலிக் ஆர்க் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு தான் உருவாக்குவாங்க. காரணம், இந்த ஐசிபிஎம்ஸில் இருக்கக்கூடிய மர்வ் கேப்பபிலிட்டி, அப்புறம் டீகாய்ஸு, கடைசியாக லைட்டாக இதோட டைரக்ஷனை மாற்ற முடியும். ஸோ இப்படி இந்த மூணு முக்கியமான ஃபீச்சர்ஸ் இருக்கிற காரணத்தினாலையும் இந்த பலிஸ்டிக் மிசைல் அதோட ரீஎன்ட்ரி ஸ்டேஜில் மார்க் 15க்கு மேலே பயணிக்கிற காரணத்தினாலையும் இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி டீகாய்ஸாக இருக்கட்டும், மர்வ் கேப்பபிளாக இருக்கட்டும், ஸ்லைட்டாக அதோட பாதையை மாற்றுறதா இருக்கட்டும், இந்த மூணு கேப்பபிலிட்டிஸும் உலகத்தில் வெறும் சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. உதாரணத்துக்கு India, America, Russia, China, North கொரியான்னு சொல்லி ரொம்ப லிமிட்டடான நம்பரில் தான் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஒரே கண்ட்ரி கிட்ட இருக்கிறது இன்னமும் கம்மி. ஸோ இதன் காரணமாக தான் பலிஸ்டிக் மிசைல்ஸை ஸ்டேஷனரி டார்கெட்ஸை அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை டெப்ளாய் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து லான்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து லான்ச் பண்ணுவாங்க. 10,000 15,000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி இது நின்றுக்கிட்டு இருக்க டார்கெட்டை தான் அடிக்கும், நகர்ந்துட்டு இருக்க டார்கெட்டை இதால் அடிக்க முடியாது. இப்போ அதே விஷயத்த ஹவுத்தீஸ் எப்படி பண்ணுறாங்க? ஹவுத்தீஸ் வந்து பலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தி தானே கார்கோ ஷிப் அடிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யார்? சீனர்கள் தான். சீனா தான் முதல் முறையாக பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு நகர்ந்துக்கிட்டு இருக்கிற டார்கெட் அடிக்கலாம், ஒரு ஆன்டிஷிப் ஏவுகணையை உருவாக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. சீனா இந்த முயற்சியை பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆன்டிஷிப்புக்குன்னு தனியாக தான் ஏவுகணை வச்சுருந்தாங்க உலகத்தில் இருக்கிற நாடுகள். ஏன் பலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தலை அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன காரணம் தான், இது பேரபோலிக் ஆர்க் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணுது. இப்படி ஒரு ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணுச்சுன்னா இதை ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம மர்வ் கேப்பபிள், ஸ்லைட்லி அதோட பாதையை மாற்றக்கூடிய கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி இந்த பலிஸ்டிக் மிசைலை கொடுத்தோம்னா இது கொஞ்சம் இன்அக்யூரேட்டாக மாறும். காரணம், பலிஸ்டிக் மிசைல்ஸ் எப்பயுமே லாங் ரேஞ்சில் இருந்து லான்ச் பண்ணுவாங்க. அண்ட் இந்த மிசைல்ஸ்லாம் விண்வெளிக்கு போயிட்டு தான் ரிட்டர்ன் வரும். விண்வெளிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர காரணத்தினால தான் இதெல்லாம் மார்க் 15ன்ற வேகத்துக்கு மேலே பயணிக்க முடியுது. ஸோ இந்த மேஜர் ரீசன்ஸ் இருக்கிற காரணத்தினால உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும், இந்தியா, ரஷ்யா, அப்புறம் ஈரான் முதற்கொண்டு ஆன்டி ஷிப்புக்குன்னு தனியாக தான் ஏவுகணைகளை உருவாக்குனாங்க. உதாரணத்துக்கு டாமஹாக்கு, பிரம்மோஸு, கேலிபர் க்ரூஸ் மிசைலு, அப்புறம் ரீசெண்டாக ஈரான் கண்டுபிடிச்சாங்க இல்லையா AI enabled antiship missile. இப்படி நம்ம லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பலிஸ்டிக் மிசைல் ஸ்டேஷனரி டார்கெட்டுக்கு, க்ரூஸ் மிசைல் கப்பல்களுக்கு, அவ்வளோதான். ஆனால் சீனர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்க, ஓகே நம்ம பலிஸ்டிக் மிசைல்ஸில் இருக்கிற இந்த வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மார்க் 15க்கு மேலே பயணிக்கக்கூடிய இந்த வேகம், இந்த வேகத்தை சாதகமாக பயன்படுத்தி நம்ம ஒரு ஆன்டிஷிப் மிசைலை உருவாக்கலாம். அதுவும் குறிப்பாக அமெரிக்காவோட இந்த கேரியர் பேட்டில் குரூப்பில் இருக்கிற ஏர்கிராஃப்ட் கேரியர் அழிக்கிறதுக்கு நம்ம ஒரு ஏவுகணையை உருவாக்கலாம்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணி அவங்க உருவாக்கி முடித்தாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கல. அண்ட் யூஎஸோட கிளைம் படி இது வரைக்கும் அதோட டார்கெட்டை அதை அடித்ததில்லை. ஏன்னா ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லக்கூடியது மணிக்கு 40-50 கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை ஒரு 1500-2000 கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஏவப்படுற ஒரு பலிஸ்டிக் மிசைல் வந்து அக்யூரேட்டாக அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஸ்டில் அவங்க டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு நாங்கள் பலிஸ்டிக் மிசைலை கொண்டு ஆன்டிஷிப் ரோலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கிளைம் வைக்கிறாங்க. இப்போ ஹவுத்தீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஈரான் கிட்டேருந்து 2 பலிஸ்டிக் மிசைல்ஸை எடுக்கிறாங்க. ஒன்று ஃபட்டே 313, இன்னொன்று ஜொஹேர் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பலிஸ்டிக் மிசைல்ஸை எடுக்கிறாங்க. இந்த 2 பலிஸ்டிக் மிசைல்ஸை எடுத்து இதை ஆன்டிஷிப் ரோலுக்கு அவங்க மாடிஃபை பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு விதமான சந்தேகம் இருந்துச்சு இந்த டெக்னாலஜி மேலே. காரணம், ஈரான் ஆன்டிஷிப்புக்கு பலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்தி டெஸ்ட் பண்ணுறப்ப அவங்களே நிறைய தடவை டார்கெட்டை மிஸ் பண்ணியிருக்காங்க. இது அஃபிஷியலாக அவங்க சைடில் சொன்னது. நிறைய தடவை டார்கெட்டை மிஸ் பண்ணியிருக்கோம், ஒரு சில டைம் மட்டும்தான் இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து அதோட டார்கெட்டை கரெக்டாக போய் அடிச்சிருக்கு அப்படின்னு ஈரானே ஒரு கிளைம் வைக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க பலிஸ்டிக் மிசைல்ஸை ஆன்டிஷிப் ரோலுக்கு மாடிஃபை பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும்னா, இதுக்கான ஒரே ரீசன் என்னவாக இருக்கும்னா, இவங்களுக்கு இந்த ஏவுகணைகளோட ஆக்சஸ் மட்டும்தான் கிடச்சிருக்கு. அதனால் அவங்கக்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் மாடிஃபை பண்ண முடியும். ஸோ பலிஸ்டிக் மிசைல்ஸ் அவங்க ஆன்டிஷிப் ரோலுக்கு மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு போர்க்கப்பல்களை அழிக்க முடியுமா, வார்ஷிப்பை அழிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. என்னோட இந்த கிளைமை வலு சேர்க்கிற விதமாக ஏற்கனவே இஸ்ரேலோட ஏரோ அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் விண்வெளியில் வச்சு இந்த குறிப்பிட்ட பலிஸ்டிக் மிசைல்ஸில் ஒன்றான லாங் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல், அதாவது யமன்லேருந்து டேரெக்டாக பலிஸ்டிக் மிசைலை இஸ்ரேலுக்கு ஏவி இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அது லாங் ரேஞ்சாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பலிஸ்டிக் மிசைலை நடு விண்வெளியில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணி காமிச்சிச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யூஎஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் உலகத்திலே பெஸ்ட்டு, அதனால தான் இன்டர்செப்ட் பண்ணுச்சுன்னு சொல்ல வரல. இந்த பலிஸ்டிக் மிசைல் சிஸ்டம்ஸ் ரொம்ப ப்ரிமிட்டிவ். இது பயன்படுத்துகிற பாரபோலிக் ஆர்க் ட்ரெஜெக்டரி பாதையை இதால் மாற்ற முடியாது. இந்த காரணங்களால் இதை இன்டர்செப்ட் பண்ணுறது சுலபம் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ தியரட்டிக்கலி இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸோட வார்ஷிப், அதாவது அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஈஜிஸ் காம்பேட் சிஸ்டமை பயன்படுத்தக்கூடிய இந்த போர்க்கப்பல்களை அழிக்க முடியாது. மேபி சேச்சுரேட்டட் அட்டாக் மூலமாக முடியும். ஆனால் சேச்சுரேட்டட் அட்டாக்கை பண்ணுற அளவுக்கு பலிஸ்டிக் மிசைல்ஸை இவங்க உருவாக்கி ஆகணும். அயன்டோமுக்கு எதிராக சேச்சுரேஷன் அட்டாக்கை வந்து எப்படி ஹமாஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ராக்கெட்ஸ் ஹமாஸ் ரெடி பண்ண மாதிரி இவங்க இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை ரெடி பண்ணணும். அது பாசிபிளான்னு எனக்கு தெரியல, பட் அதை அவங்க பண்ணாங்கன்னா வேணால் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு போர்க்கப்பல்களை தான் அடிக்க முடியாதே தவிர கார்கோ ஷிப்பை அடிக்க முடியும். ஒரு கார்கோ ஷிப் வந்து போர்க்கப்பலோட பல மடங்கு பெருசாக இருக்கும், டார்கெட்டோட சைஸும் பெருசு. அண்டு போர்க்கப்பல்களோட பல மடங்கு மெதுவாக போகும், டார்கெட் ரொம்ப ஸ்லோவாகவும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காரணத்தினால அவங்க பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு போர்க்கப்பல்களை சுலபமாக அடிக்க முடியுது. அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 2 போர்க்கப்பல்களை அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று ஜெட் ஃபியூல் ஏற்றிட்டு போனது, இன்னொன்று வந்து கெமிக்கல்ஸ் ஏற்றிட்டு போனதுன்னு சொல்லி 2 போர்க்கப்பல்களை அடிச்சிருக்காங்க. இப்போது ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, பலிஸ்டிக் மிசைல் தொழில்நுட்பங்களை வச்சு வார்ஷிப் அடிக்க முடியாத காரணம் அதோட வேகம், அதுக்கிட்ட இருக்கக்கூடிய இன்டர்செப்டர்ஸ். ஆனால் கார்கோ ஷிப்பில் வந்து இன்டர்செப்டாரே கிடையாது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே கிடையாது. அண்ட் இன்னொன்று கார்கோ ஷிப்போட சைஸ் பெருசு, வேகம் கம்மின்றப்ப ஓகே இதை பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு நம்மளால் அடிக்க முடியும். ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த ஹவுத்தி ரிபல்ஸ் வந்து பலிஸ்டிக் மிசைல்ஸை வச்சு ஈஸியாக போர்க்கப்பல்களை அடிக்காமல் கார்கோ ஷிப்பை அடிக்க முடியுது. அண்ட் இன்னொரு பக்கம் இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனர்கள் தான். அண்ட் சீனர்களுக்கு வந்து ஒரு ஹிஸ்டரி இருக்குது, ஈரானுக்கு ஆயுத உதவி பண்ண மாதிரி, அதாவது மிசைல் தொழில்நுட்பத்தில் சில டெக்னாலஜியை ஷேர் பண்ண மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹவுத்திஸ் பயன்படுத்துகிற இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸோட தொழில்நுட்பம் எங்கேருந்து வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா சீனா கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஏன்னா இவங்க பயன்படுத்துகிறதே ஈரானோட ஏவுகணைகள் தான். இப்போது இது எப்படி சீனாவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போனோம்னா, ஹவுதீஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த குறிப்பிட்ட கடல் பகுதி வழியாக எந்த இஸ்ரேலி லிங்க்டு கப்பல் வந்தாலும் அதை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நடத்துகிற அந்த தாக்குதலின் காரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய மேஜர் ஷிப்பிங் ஜெயின்ட்ஸ், அதாவது யூரோப்பில் இருக்கக்கூடிய ஷிப்பிங் ஜெயின்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் எந்த கப்பலையுமே இந்த ஸ்ட்ரைட் வழியாக அனுப்ப மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஆப்பிரிக்கா வழியாக சுற்றி போகிறாங்க. இப்போ சீனாவோட 60% எக்ஸ்போர்ட் வந்து யூரோப்புக்கு போகக்கூடியது இந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரைட் வழியாக தான் போகுது. இப்போ இந்த ஸ்ட்ரைட் வழியாக கப்பல்கள் அனுப்ப முடியல அப்படின்னா ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு போய் ஆகணும். அப்படி கொண்டு போகிறப்ப ஏகப்பட்ட எரிபொருள் டன்னு கணக்கில் இவங்க எக்ஸ்ட்ராவாக எரிக்கணும். ஸோ அந்த காஸ்ட்டு சீனா எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த சீப்பான ப்ராடக்ட்ஸ் மேலே தான் விழுகுது. ஸோ சைனீஸை விட பெட்டரான, அதாவது ப்ரைஸ் கம்மியாக ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க வேறு ஏதாவது கண்ட்ரி அப்படின்னா கண்டிப்பாக யூரோப்போட மார்க்கெட் அதுக்கு தாவிரும். ஸோ சீனாவுக்கு இதனால் மிகப்பெரிய லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி சைனீஸ் அஃபீஷியலாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து சுத்தமாக சரியில்லை, இதை ஏற்றுக்க முடியாது. இப்படி ஒரு கடல் பகுதி, அதாவது வணிகத்துக்கு வர்த்தகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கடல் பகுதியில் அட்டாக் பண்ணுறதுன்றது யார் பண்ணாலும் சரி ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சைனீஸ் அஃபீஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் யூஎஸ் மாதிரி இவங்க வார்ஷிப் அனுப்புவாங்களா அப்படின்றது தெரியலை. யூஎஸ் வந்து வார்ஷிப் அனுப்பியிருக்கிறது பேசிக்காக அந்த இடத்துல அத்தாரிட்டியை வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது யமன் கிட்ட போய் நீ என்னடா கப்பல்களை அழிச்சிருவியா அப்படின்ற மாதிரி ஒரு வார்ஷிப்ஸ் அந்த தோணியில தான் அவங்க வார்ஷிப்ஸை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அண்ட் இஸ்ரேலி லிங்க்டு கார்கோ ஷிப்புக்கு அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரீசன் அங்கே அவங்க வார்ஷிப்ஸை நிறுத்துறதுக்கு. இந்தியாவும் அந்த இடத்துல வார்ஷிப்பை நிறுத்தியிருக்கு. ஆனால் இந்தியா நிறுத்துனதுக்கான காரணம் நம்மளோட ஷிப்பிங் கம்பெனிஸ், அதாவது நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய ஷிப்பிங் கம்பெனிஸுக்கு ஒரு கேரண்டி கொடுக்குற மாதிரி, நீங்கள் தாராளமாக இந்த பாதை வழியாக வரலாம், நீங்கள் இஸ்ரேலி லிங்க்டு ஷிப்பாக இல்லாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை வராது, அப்படியே பிரச்சனை வந்தாலும் நாங்கள் 2 வார்ஷிப் வச்சுருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்ற காரணத்தினால தான் நம்ம அங்கே வார்ஷிப்ஸை நிறுத்துகிறோம். அண்ட் இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்குது. இதை பற்றி இந்தியாவோட ஸ்போக்ஸ் பர்சனும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, அங்கே பைரசி அட்டாக் வந்து இப்போ தலைவிரிச்சு ஆடுது. இப்போ ஹவுத்திஸ் வந்து கார்கோ கப்பலை அட்டாக் பண்ணுறதை வச்சு இதை சாதகமாக பயன்படுத்தி சில பைரேட்ஸ் வந்து அங்கே அவங்களோட அட்டாக்கை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆன்டி பைரசி ரோலு தான் மெயின் அப்ஜெக்டிவே 2 வார்ஷிப் அங்கே நிற்கிறது. மித்தபடி யமன் அட்டாக் பண்ணுறதுக்கோ, அமெரிக்கன்ஸ் மாதிரி யமன் அட்டாக் பண்ணுறதுக்கோ, ஈரான் அட்டாக் பண்ணுறதுக்கோ வார்ஷிப் நிறுத்தலை. நம்ம நாட்டுக்கு வர கார்கோ ஷிப்பை நம்ம பாதுகாக்கிறதுக்கு நமக்கு முழு உரிமை இருக்குது. ஆனால் அந்த கடற்பகுதி அந்த நாட்டோட சாவரின் கடற்பகுதியும் கிடையாது, அது ஒரு பொது சொத்து. இப்படி பொது சொத்தை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம ஆயுதங்களை அனுப்புகிறதோ இல்லை வந்து நம்ம போர்க்கப்பல்களை அனுப்புகிறதோ எந்த வகையிலையும் தவறு கிடையாது. ஸோ இதுதான் இப்போ ரெட் சீல நடந்துக்கிட்டு இருக்கு. பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு கார்கோ கப்பல்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டெக்னாலஜி சீனா கிட்ட இருந்து தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சீனா கிட்டேருந்து வந்த இந்த டெக்னாலஜியால் சீனாவோட எக்ஸ்போர்ட்ஸுக்கு தான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த குறிப்பிட்ட சினாரியோ பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான நாடுகள் ரஷ்யா மற்றும் சீனா. ரஷ்யாவோட ஆயில் எக்ஸ்போர்ட்ஸுக்குமே பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட one of the biggest oil importer வந்து நம்ம தான். அண்ட் நம்மளோட அந்த ஆயிலில் முக்கால்வாசி பங்கு இந்த ஸ்ட்ரைட் வழியாக தான் வருது. So at the same time அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ரெண்டு ஆலாய்ஸுக்குமே இதனால் பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை ஜஸ்ட் பேசியே தீர்க்க முடியும். இதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தாமல் யூஎஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 20 நேஷனை கொண்ட ஒரு கோஅலேஷன் ஃபோர்ஸஸ் ரெடி பண்ணி அந்த இடத்துல வார்ஷிப் நிறுத்தியிருக்காங்க அட்டாக் பண்ணுறதுக்கு. அதாவது ஹவுத்திஸ் எங்கேருந்து மிசைல் ட்ரோனெல்லாம் லான்ச் பண்ணுறாங்களோ அந்த இடத்த அட்டாக் பண்ணலான்னு சொல்லி பென்டகான் ஒரு ஸ்ட்ரைக் பேக்கேஜை பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு அவங்க ஒப்புதல் அளிச்சிட்டாங்க அப்படின்னா யூஎஸ் வந்து அங்கேருந்து யமனுக்குள்ளே போய் அடிப்பாங்க. இது எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். யூஎஸோட ஸ்போக்ஸ் பர்சன் ஆண்டனி பிளிங்கனே வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ் கிட்ட சொன்னார், let see where it goes அப்படின்னு. இது வந்து ஒரு நல்ல தோணியே கிடையாது. பார்ப்போம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.